Hi friends, welcome back to our channel. Today வந்து நம்ம சூப்பரான சம்மருக்கு ஜில்லுன்னு ஒரு ஜாக் ஃப்ரூட் வச்சு தான் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துகிட்டு நல்லா தண்ணி, அப்படி இல்லைன்னா பாயில்டு கூல்டு மில்கில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 லிட்டர் பால் வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாத மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன். அதையும் அதில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கூழ் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். ஸோ அப்படியே அதை ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஜாக் ஃப்ரூட்டோட பீசஸ் எடுத்துகிட்டு சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக மைய அரைச்சிக்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 to 12 முந்திரி பருப்பு வந்து நம்ம சுட தண்ணியில் ஊற வச்சிடுங்க. ஏன்னா நம்ம விப்பிங் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அந்த க்ரீமுக்கு பதிலாக இந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லாம் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம இப்போ சிம்பிளாக பண்ணுறோம். அதனால் இப்போ ஜாக் ஃப்ரூட்டோட மிக்சரையும் ப்ளஸ் வந்து நம்ம அதாவது முந்திரி பருப்போட பேஸ்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து கட் பண்ண பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் வச்சுட்டு டீப் ஃப்ரீசரில் ஒரு 5 ஹவர்ஸ் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் ஒரு 5 to 6 times ஃப்ராத்தியாக வந்து அடிச்சுக்கோங்க. அடிக்கும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக வரும் ஐஸ்கிரீம். அடிச்சுட்டு திருப்பி வந்து டீப் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. கூட நம்ம ஆல்மண்ட் பிஸ்ஸாலாம் ஆட் பண்ணி க்ரஷ் பண்ணுறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.